ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஹம்தன் முசல்லியன் அம்மா பாத். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் மிகவும் ஒரு கட்டுக்கோப்பான மார்க்கம். அதனால் வழக்கவியலை மட்டுமல்லாமல் வாழ்வியலையும் கற்றுத்தருகிறது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்முடைய உறுப்புகள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் நாளை மறுமையில் கேள்வி கணக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்முடைய நாவுகள் மொழிகின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாளை மறுமையில் கேள்வி கணக்கு இருக்கிறது. அதனால் தேவையில்லாமல் எதையும் பேசிடவும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சுய ஒழுக்கத்தை கற்றுத்தருகிறது இந்த இஸ்லாமிய மார்க்கம். அதனால் நாம் எதை பேசினாலும் சிந்தித்து கவனித்து தான் பேச வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு சக்தி இருக்கிறது. அது எந்த அளவுக்கு என்றால், ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தாமல் ஒருவரை காயப்படுத்துகிற அளவுக்கு மிக மோ மோசமான ஒரு சக்தியும் இந்த நாவுக்கு இருக்கிறது. ஆனால் தேவையில்லாத வார்த்தை, இஸ்லாத்திற்கு முரணான வார்த்தைகள், குறிப்பாக பிறரை காயப்படுத்தும்படியான வார்த்தைகளை பேசுவது, இவை அனைத்திற்கும் நாளை மறுமையில் நாம் பதில் சொல்லி ஆக வேண்டும். நான் எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று அல்லாஹு தஆலா நமக்கு அழகாக சொல்லித் தருகிறான். இப்போ குல் இபாதி யகூலு அல்லதீ ஹிய அஹ்சன். நாயகமே, என்னுடைய அடியார்கிட்ட போய் சொல்லுங்கள், நீங்கள் தவறான வார்த்தையை பேசாதீங்க, இஸ்லாத்திற்கு முரணான வார்த்தையை பேசாதீங்க, குறிப்பாக அவர்களை காயப்படுத்தி பேசாதீங்க, நல்ல அழகிய வார்த்தைகளை பேசுங்க என்று அல்லாஹு தஆலா நமக்கு இதன் மூலமாக சொல்லித் தருகிறான். இன்றைக்கும் சரி, ஏன் இப்படி சொல்கிறான்னா, ஒருவருடைய கண்ணியமும் குறைவதற்கு காரணம் இந்த நாவு தான். ஒரு தோற்றத்தில் மோசமானவர் கூட அழகிய வார்த்தையை பேசுகிறாரு, பிறர்கிட்ட அன்பாக பேசுகிறாருன்னா அவருக்கு ஒரு கண்ணியமும் மரியாதையும் கிடைக்கும். அதே ஒரு எவ்வளோ பெரிய கண்ணியம் வாய்ந்தவராக இருந்தாலும் சரி, தவறான வார்த்தைகள், தகாத வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக அவருடைய கண்ணியமும் குறைந்து மரியாதையும் குறைந்து விடுகிறது. அவர் உலகத்தில் மட்டுமல்லாமல் இப்படியே பேசி கொண்டிருப்பதால் மறு உலகிலும் அவருக்கு மிகப்பெரிய வேதனை தான் இருக்கிறது. ஒருமுறை முஆத் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்குறாங்க, நாயகமே, எனக்கு ஒரு நல்ல அமலை சொல்லித்தாங்க, அதன் மூலமாக நான் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு அமலாக சொல்லிக்கிட்டு வரும்போது தன்னுடைய நாவை பிடித்து கொண்டு, முஆதே, உங்களுடைய இந்த நாவை பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ முஆத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், இதன் மூலமாகவும் நாங்கள் தண்டிக்கப்படுவோமா, இதற்கும் எங்களுக்கு மறுமையில் குற்றம் இருக்கிறதா என்று கேட்பாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, முஆதே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருவர் பெரும்பாலான மனிதர்கள் நாளைக்கு மறுமை நரகத்தில் விழுவதற்கு மிக முக்கியமான காரணமே இந்த நாவு தான். அந்த நாவை கொண்டு அவர் தவறாக பேசியது, பிறரை காயப்படுத்தி பேசியது, இப்படியே உலகத்தில் வாழ்ந்ததால் தான் அவர் பெரும்பாலானவர்கள் நரகத்தில் விழுகிறார்கள்.
ஆக இன்றைக்கும் சரி, நாம் இந்த தவறாக பேசுவது, கெட்ட வார்த்தைகளை பேசுவதுதான் கெத்து என்றும் நினைத்து வைத்திருக்கிறோம். ஏன்னா நண்பர்களுக்கு மத்தியில் நாம் பேசி கொண்டிருக்கும் போதும் சரி, நம்மை தனித்துவமாக கெத்தாக காட்டிக்கொள்வதற்காக கெட்ட வார்த்தையை பேசுவோம், பிறரை காயப்படுத்தி கலாய்த்து பேசுவோம். குடும்பத்திலேயும் சரி, பெற்றோர்கள் எதை சொன்னாலும் அவர்களை எதிர்த்து பேசுகிறது, தவறான வார்த்தையை பேசுவது, இப்படியெல்லாம் பெரும்பாலானவர் காயப்படுத்தி பேசிவிட்டு சிலர்கள் அதிலே வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்பதும் உண்டு. நாம் சிந்திக்க வேண்டும். சிலர்கள் இப்படி மன்னிப்பும் கேட்குறாங்க. என்னதான் ஒரு பூட்டு உடைச்சதுக்கப்புறம் சாவி கிடச்சி என்னங்க பிரயோஜனம்? அது மாதிரி ஒருவரை காயப்படுத்தி மனசை உடைச்சி பேசிட்டோம், அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டு என்ன பயன்? பேசுவதற்கு முன்பே சிந்தித்து கவனித்து பேசியிருக்க வேண்டுமா இல்லையா? ஆனால் நாம் இப்படியே பேசிவிட்டு ஈருலகத்திலேயும் இழிவை பெறுவதற்கு பயந்துதான் ரசூலுல்லாஹ் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார்கள். மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல்யகுல் ஹைரன். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டவர் பேசுனா நல்லதை பேசட்டும், அழகிய வார்த்தை எதுவாக இருந்தால் நல்ல வார்த்தையாக பேசட்டும். இல்லையா அவர் யஸ்முத், அவர் எதுவுமே பேச வேணாம், அமைதியாக இருக்கட்டும். ஆக மௌனம் என்பது ஒரு பொழுதும் இழிவை பெற்றுத்தராது, அது ஈருலகத்திலேயும் ஈடேற்றத்தை தான் பெற்றுத்தரும். அதற்கும் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள், மன் சமத்த நஜா, மௌனமாக இருந்தவர் வெற்றி பெற்று விட்டார். ஒரு பொழுதும் அந்த பே தவறாக பேசுவதை விட்டு மௌனமாக இருப்பது என்பது நமக்கு இழிவை பெற்றுத்தராது. இந்த மௌனத்தை பற்றி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகாக சொல்கிறார்கள், இன்கானல் கலாமு மின் ஃபிவ்வத்தின் ஃபசுகூத்து மின் தஹபின். பிறரிடத்தில் பேசுவது வெள்ளியை போன்றென்றால் எதுவும் பேசாமல் அமைதியாக இருப்பது தங்கத்தை போன்றது. இன்றைக்கும் நமக்கு தெரியும், வெள்ளியை விட தங்கத்திற்கு தான் மதிப்பு அதிகம். ஆக நாம் எவ்வளவுதான் பேச தெரிந்தும் தவறாக பேச தெரிந்தும் அதை கட்டுப்படுத்தி மௌனமாக இருந்தால் ஈருலகத்திலும் வெற்றி பெறலாம் என்பதற்கு மிகப்பெரிய அறிஞர்களை நமக்கு சாட்சியாக வைத்துக் கொள்ளலாம். எனவே வல்ல நாயன் தவறான வார்த்தைகளை பேசுவதை விட்டும், பிறரை நோகும்படியான வார்த்தைகளை பேசுவதை விட்டும் மௌனமாக இருப்பதற்கும் ஈருலகத்திலும் ஈடேற்றம் பெறுவதற்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.